வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு தலைமுடி பிரச்சனைகளுக்கு முழு தீர்வு தரும் இரத்தன்ஜோட் என்று அழைக்கப்படுகின்ற வேம்பாளம்பட்டை மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதனுடைய தாவரவியல் பெயர் அல்கானா டிங்டோரியா. இது போர்கினேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை ஆங்கிலத்தில் இரத்தன்ஜோட், அல்கானட் அப்படின்னும் தமிழில் வேம்பாளம்பட்டை அப்படின்னும் அழைக்கிறாங்க. இது இந்தியாவின் வட மாநிலங்களில் உள்ள மலைப்பகுதிகளிலேயும் மத்திய தரைக்கடல் பகுதிகளிலேயும் வளரக்கூடிய ஒரு பெரிய செடி வகையை சேர்ந்தது. இதனுடைய மலர்கள் ஊதா நிறத்தில் இருக்கும். இதனுடைய வேர்கள் டார்க் ரெட் கலரில் இருக்கும். இதனுடைய வேர்கள் தான் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இது பழங்காலத்திலிருந்தே இதை ஹேர் டையாகவும் ஃபுட் கலராகவும் உபயோகப்படுத்தி வந்திருக்கிறாங்க. இது பொதுவாக காஷ்மீரி, பஞ்சாபி போன்ற உணவு வகைகளில் நிறமூட்டியாக அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றது. இது உணவுக்கு சிவப்பு நிறத்தை கொடுக்கக்கூடிய ஒரு mooligai நிறமூட்டியாக பயன்படுகிறது. இது இளநரை, முடி உதிர்தல், முடி வறட்சி, முடி உடைதல், முடி வெடித்தல், தலையரிப்பு, பொடுகு, பேன்கள் ஆகியவற்றை சரி செய்யக்கூடிய தன்மை பெற்றது. முடியை அதிவேகமாக வளரச் செய்யும் ஆற்றல் இந்த வேம்பாளம்பட்டைக்கு உண்டு. தலையில் வழுக்கை விழுவதை தடுக்கும். இதை மருதாணி கூட சேர்த்து இந்த வெள்ளை முடிக்கு டையாக பயன்படுத்தலாம். பொலிவிழந்த சருமத்தை சரி செய்து நல்ல பொலிவுள்ள சருமமாக மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றது இந்த வேம்பாளம்பட்டை. சருமத்தில் உள்ள தொற்றுக்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியது. சருமத்தில் தொற்றுக்கள் வராமலும் இது ஆரோக்கியமாக சருமத்தை பாதுகாக்கும். இது தீக்காயங்களை மிக விரைவில் ஆற்றக்கூடியது. சூரிய ஒளியினால் ஏற்படும் சரும பாதிப்புகளை சரி செய்யும். புண்கள், காயங்கள், கட்டிகள், வடுக்கள், படுக்கை புண்கள், வீக்கங்கள் ஆகியவற்றை சரி செய்யும். வெரிகோஸ் வெயின் என்று சொல்லப்படுகின்ற நரம்பு சுருட்டல் நோயை இது சரி செய்யும். சிறுநீரக கற்கள், மஞ்சட்காமாலை, எலும்பு முறிவு போன்றவற்றுக்கு இது மருந்தாக பயன்படுகிறது. தலைவலி, தூக்கமின்மை, மன அழுத்தம் ஆகியவற்றை போக்கக்கூடியது. வயிற்றுப்போக்கு, அல்சர், இரைப்பை கோளாறுகள், இருமல் ஆகியவற்றை குணமாக்கும். உடலில் தேவையற்ற செல்கள் வளர்வதை தடுக்கும். இதற்கு antiviral, antibacterial, anti cancer, antioxidant, anti inflammatory, Hypolipidemic, hepatoprotective, anti ageing போன்ற பண்புகளும் diterpenoids, flavonoids, phenols, saponins, palmitic acid, linoleic acid, oleic acid போன்ற தாவர வேதிப்பொருட்களும் அமினோ அமிலங்களும் நிறைந்துள்ளதால் இது பல நோய் நீக்க Ayurveda, இயற்கை மருத்துவம் போன்ற மருத்துவ முறைகளில் பயன்படுகிறது. சரி, இப்போ நம்ம வேம்பாலம்பட்டை அல்லது இரத்தன்ஜோட் எண்ணெய் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 200 ml தேங்காய் எண்ணெய், 20 கிராம் அளவு வேம்பாலம்பட்டை. இது இருந்தால் போதுங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் இந்த 200 ml தேங்காய் எண்ணெயை ஊற்றி அதில் 20 கிராம் எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த வேம்பாலம்பட்டையை வந்து போட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு அதை விட பெரிய பாத்திரமாக எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அடுப்பில் ஏற்றி அந்த பாத்திரத்து மேலே இந்த எண்ணெய் ஊற்றின பாத்திரத்தை வச்சு சூடு பண்ணுங்க. இப்போது இந்த எண்ணெய் வந்து சூடாக ஆரம்பிக்கும். எண்ணெய் வந்து சூடாக ஆரம்பித்த உடனே இந்த வேம்பாலம்பட்டையிலுடைய அந்த அடர் சிவப்பு நிறமானது அந்த எண்ணெயில் இறங்கி எண்ணெய் வந்து நல்லா சிவப்பு நிறமாக மாற ஆரம்பிக்கும். உடனே நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை இறக்கி வச்சு நல்லா ஆற விட்டு வடிகட்டி அதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டு ஹேர் ஆயில் மாதிரி டெய்லி யூஸ் பண்ணலாம். இந்த பட்டை வந்து எண்ணெயிலையும் நெய் இந்த மாதிரி ஆயிலில் தாங்க அதனுடைய கலர் வந்து சிவப்பு கலராக மாறும். தண்ணியில் நீங்கள் போட்டு காய்ச்சினிங்கன்னா அது வந்து மாறாது. அதனால் இது எண்ணெயில் தான் போட்டு காய்ச்சணும். இந்த எண்ணெயை வந்து தலையில் டெய்லி ஹேர் ஆயில் மாதிரி தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா 2 வாரத்திலேயே உங்களுக்கு வந்து நல்லா முடி நீண்டு வளர ஆரம்பிக்கும். இளநரை இருந்தன்னா போயிடும், பொடுகு, தலை அரிப்பு எல்லாமே சரியாயிரும். முடி வந்து நல்லா பளபளப்பாக பார்க்குறதுக்கு ஷைனிங்காகவும் நல்லா அழகாகவும் இருக்கும். இது நல்லா உடலுக்கு வந்து இது குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இந்த எண்ணெயை வந்து நல்லா மன அழுத்தத்தை போக்கி தூக்கத்தை வரவழைக்கும். அதுக்கு வந்து நீங்கள் தலை, நெற்றி, மூக்கு பக்கத்தில் தடவி அப்படியே தூங்குனீங்க அப்படின்னா நல்லா அமைதியான தூக்கம் வரும். மன அழுத்தம் எல்லாமே சரியாக போயிடும். வந்து நீங்கள் ஹேர் ஆயில் மாதிரி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள், அமினோ அமிலங்கள் எல்லாமே வந்து தலைமுடிக்கு நல்லா ஊட்டச்சத்தினை கொடுத்து வேர்க்கால்களை உறுதியாக்கி முடி உதிர்தலை தடுக்கும். ரெண்டாவது, நம்ம சூரிய ஒளியில் வந்து வெளியே போயிட்டு வருவதனால ஏற்படக்கூடிய அந்த முடி வறட்சியை இது நீக்கும். இந்த எண்ணெயை வந்து நம்ம தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இளநரை இருந்தனா அது சரியாக போகும். பொடுகு, தலை அரிப்பு ஆகியவற்றை இது நீக்கும். முடி நல்லா பளபளப்பாக ஈரப்பதத்தோடு இருக்கிற மாதிரி நல்லா ஷைனிங்காக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தலையில் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் வெப்பமெல்லாம் குறைந்து உடல் வந்து குளிர்ச்சி பெறும். இப்போது இந்த எண்ணெயை வந்து தலை, நெற்றி, மூக்கு ஆகிய இடங்களில் தடவிட்டு படுத்தோன்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். இது வந்து இந்த எண்ணெய் வந்து கண் பார்வையை தெளிவுபடுத்தக்கூடியது. அதனால் இதை வந்து நீங்கள் இதை வாங்கி ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப விலை ஒன்றும் கிடையவே கிடையாது, ரொம்ப கம்மியான விலை தான். அதனால் எல்லாருமே வாங்கி இதை பயன்படுத்தலாம். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிது. இதை வந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.